ஓம் ஸ்ரீ குருப்யோ நமகா. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் மற்றும் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி சுக்கிர பெயர்ச்சி எதுக்காக இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா, ஒரு மனிதன் குடும்பம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் சுக்கிரன் சாதகமாக இருக்கணும். அந்த சுக்கிரன் பெயர்ச்சி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படும். ஏன்னா சுக்கிரன்கிறவர் களத்திரக்காரகன். களத்திரக்காரகன்னா மனைவிக்கு உண்டானவன், கணவனுக்கு உண்டான அந்த அதிதேவதை. அந்த களத்திரக்காரகன் ஒழுங்காக இல்லை அப்படின்னா நீங்கள் வெளியில் எங்கே போனாலும் ஜெயிக்க முடியாது. அதனால தான் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே சமயம் செவ்வாய் யார் அப்படின்னு கேட்டால் பூமிக்காரகன், சகோதரக்காரகன், தம்பியுடையவன் படைக்கண்டோ அஞ்சோன்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட ஒரு நல்ல சகோதரன் இருந்துட்டான்னா உலகத்தையே வெல்லக்கூடிய ஆற்றல் இருக்குது. அது சூரபத்மன் வந்து ஒரு எக்ஸாம்பிள். அந்த மாதிரி ஒரு சுக்கிர பயிற்சியும் செவ்வாய் பயிற்சியும் ஏற்படுத்துகின்ற மாற்றத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இது. இந்த சுக்கிர பயிற்சி செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்கிறது சார் இந்த மாதம் அப்படின்னு கேட்டேன்னா, செவ்வாய் பயிற்சி ஏப்ரல் 23 2024 23/4/2024 காலை 7:54 கும்பராசியில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் விலகி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் சுக்கிர பெயர்ச்சி என்னைக்கு நடக்கிறதுன்னு பார்த்தேன்னா இந்த மாதம், அதாவது ஏப்ரல் 24 24/4/2024 24/4/2024 அன்னைக்கு விடியற்காலை 4 மணி வாக்கில் சுக்கிரன் மீன ராசியில் உச்சஸ்தானத்திலிருந்து விலகி மேஷ ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கே மேஷ ராசியில் இருக்கிற குரு சூரியனோட இணைய போறாரு. இந்த குரு சூரியனோட இணைந்த சுக்கிரன் உங்களுக்கு லாபத்தை தருவாரான்னு கேட்டால் கண்டிப்பாக லாபத்தை தருவார். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த இடத்துல அஸ்தங்கித பலனை அடையவில்லை. அதாவது சுக்கிரன் வந்து சூரியனுக்கு மிக அருகில் போகவில்லை. அதனால் சுக்கிரன் கெட்டு போகலை. அதனால் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்துவார். ஆனால் சுக்கிரன் சனி பார்வையில் வரும்பொழுது சில மாற்றங்களை, எதிர்மறை மாற்றங்களை தருவார். அது என்ன பலன்கள் சுக்கிரன் கொடுக்க போறாரு, என்ன பலன்கள் செவ்வாய் கொடுக்க போறாரு, இந்த செவ்வாயினாலும் சுக்கிரனினாலும் யாருக்கெல்லாம் பாதிப்புகள் குறைந்து வளமான வாழ்க்கை அமையும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் உங்கள் ராசிக்கு என்ன பலாபலன்களை தரப்போகின்றது என இப்பொழுது பார்ப்போம். சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்கள் சப்தமஸ்தானத்தில் சனியோடு சேர்ந்த செவ்வாய் உங்கள் ஆரோக்கிய விஷயம், வாழ்க்கை துணையின் ஆரோக்கிய விஷயம், குழந்தைகளுடைய ஆரோக்கிய விஷயம் எல்லாத்துலேயும் பிரச்சனையை கொடுத்துட்டு இருந்தாங்க. குறிப்பாக நண்பர்கள் விஷயத்தில் அல்லது அக்கம் பக்கத்தினர் விஷயத்தில் தேவையில்லாத மனஸ்தாபத்தை கொடுத்துட்டு இருந்தார். நீங்கள் ஒன்றுமே பண்ண மாட்டேன், சும்மா சாதாரணமாக என்ன மாமி சௌக்கியமா, என்ன அங்கிள் சௌக்கியமா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கே ஒரு தேவையில்லாத அனர்த்தத்தை ஏற்படுத்திட்டு அது எப்படி நீ என்னை பார்த்து கேட்கலான்னு சண்டை போட்டிருப்பா எல்லாரும் கூட இருக்கிறவாள்லாம். இது வந்து அக்கம் பக்கத்தினர் மட்டும் இல்லைங்க, உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களும் அப்படி தான். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணாத, இப்படி பண்ணியிருந்தீங்கன்னா உனக்கு இன்னும் நல்லா வந்திருக்கும்னு நீங்கள் சொல்லுவீங்க. நீங்கள் கரிசனத்தில் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அவர்களுக்கு அது தவறாகப்பட்டு உங்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் பத்தாவதுக்கு ராசிக்கு குரு பார்வை இருக்குது மே மாதம் 1ஆம் தேதி வரைக்கும். அது வரைக்கும் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் இல்லை. அதே சமயம் 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு இந்த ஏப்ரல் 23ஆம் தேதியிலேருந்து. இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது உங்களுக்கு நல்ல பலனை கொடுத்தாலும் தேவையில்லாத கோபத்தை ஏற்படுத்துகின்ற வாய்ப்புகள் இருக்குது. வார்த்தைகளில் உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய நேரம். அதனால் அரசியல் துறை சார்ந்தவர்கள், பதவியில் இருக்கிறவங்க, அரசாங்க பதவியில் இருக்கிறவங்கெல்லாம் எதிர்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுங்க. யாருக்கிட்டையும் அதிகாரமாக பேசிடாதீங்க. இதில் 2ஆம் வீட்டு அதிபதி புதன் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சுக்கிரன் இருக்கிற வரைக்கும் நீச்ச பங்கம். அதுக்கப்புறம் சுக்கிரன் பயிற்சி ஆனதுக்கப்புறம் செவ்வாய் புதன் சேர்க்கை ராகுவோடு சேர்றதுனால வீண் பேச்சுக்கள் அல்லது அவதூறு பேச்சுக்களை பேசி உங்களுடைய கௌரவத்தை, உங்களுடைய குடும்ப நன்மைக்கு பங்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலெல்லாம் சங்கடத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சுக்கிரன் 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு 24ஆம் தேதி அன்னைக்கு. இந்த ஏப்ரல் 24 முதல் மே 20ஆம் தேதி வரை சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்துல இருக்கிறது யோகத்தை ஏற்படுத்துகின்றது. தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்து விஷயத்தில் அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுக்கு சொத்து கிடைக்காம இருக்குது, சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை, பங்காளி சண்டை இருக்குன்னா இந்த சுக்கிரன் பயிற்சியானது உங்களுக்கு அனுகூலத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருக்கணும். 2ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை இருக்கிறதுனால, லாபஸ்தானாதிபதியான புதன் நீச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் சில விஷயங்களை நீங்கள் விட்டு கொடுக்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. ஆனால் ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, குரு பயிற்சி ஆகிறாரு மே 1ஆம் தேதி அன்னைக்கு. தசமஸ்தானத்துக்கு குரு பயிற்சி ஆகிறது. 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வந்து 2, 4, 6 ஆகிய இடங்களை பார்க்கறதுனால இந்த செவ்வாய் பயிற்சியானது உங்களுக்கு வேண்டாத பேச்சுக்களை பேசினாலும் அது உங்களுக்கு அனுகூலத்தை வரக்கூடிய வகையில் ஏற்படுத்தக்கூடிய வகையில் குரு சாதகமாக செயல்படுவார். தொழில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது நீங்கள் கேஷுவலாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டு போயிடுவீங்க. அந்த இன்டர்வியூ பண்ணுறவர் உங்களை வந்து வேண்டான்னு செலக்ட் பண்ணியிருப்பார். அதுக்கப்புறமா யோசித்து இந்த பையனை செலக்ட் பண்ணுப்பா, இவன் நல்லா பேசினான், இவன் சொன்ன விதம் வந்து எனக்கு பிடிச்சிருந்தது, நான் அப்போ கவனிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு உங்களை ஒரு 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 வாரம் கழிச்சோ ஒரு மாதம் கழிச்சோ உங்களை மீண்டும் செலக்ட் பண்ணக்கூடிய யோகம் ஏற்படும். எதிர்ப்புகள் வலுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த செவ்வாய் பயிற்சியானது எதிரிகளின் தொல்லையை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பே இருக்குது. அதுவும் குறிப்பாக அரசாங்க வகையில், அரசு அதிகாரிகள் வகையில் சற்று கவனமாக இருந்துக்கோங்க.
வீண் செலவுகள் ஏற்படுத்துறதுக்கு இந்த செவ்வாய் காரணமாக இருப்பார். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 35 நாள் 38 நாட்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாய் வந்து உங்கள் 8ஆம் இடத்துல இருக்கார். 8ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது எதிர்ப்புகளை வலுவாக்கும். அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. பேசக்கூடிய வார்த்தைகள் உங்கள் உறவுகளுக்குள்ளும் உங்களுக்கு பகைமையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. குறிப்பாக குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க கிட்ட பேசும்பொழுது மரியாதையாக பேசுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட அது வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்து பேசுவது நல்லது. பண விவகாரங்களில் உங்களுக்கு பதட்டம் அதிகரிக்கும். வர வேண்டிய இடத்துலேருந்து வராது, ஆனால் கொடுக்க வேண்டிய இடத்துல கொடுக்கணும். செலவுகள் ஜாஸ்தியாகின்னு இருக்கும். அதுவும் தேய்பிறை சந்திரனாக இருந்தால் செலவுகள் காரணமே இல்லாமல் தண்ணியாக செலவழியும். எதுக்கு செலவாகிறதுனே தெரியாது, அந்த அளவுக்கு செலவு இருக்குது. ஆனால் ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, சனி 7ஆம் இடத்துலேருந்து பார்வையை கொடுத்தாலும் உங்கள் ராசிக்கு கொடுத்தாலும் உங்கள் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா சூரியன் வந்து 9 மற்றும் 10ஆம் இடங்களில் சஞ்சாரம் பண்ண போகிறாரு. அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும், அனுகூலத்தை ஏற்படுத்தும். பதவி உயர்வு, மாற்றம், இடமாற்றம் போன்ற விஷயங்களால் அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரிய பெயர்ச்சி ஏற்படும். அதாவது ஏப்ரல் 15 டு மே 15 வந்து உங்களுடைய பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல உச்சஸ்தானத்தில் இருக்கார் சூரியன். இந்த மே 15ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய தசமஸ்தானத்துக்கு சூரியன் பயிற்சி ஆகும் பொழுது குருவோடு இணைகின்ற பொழுது 4ஆம் இடத்தை பார்க்குறாங்க. குரு சூரியன் சேர்க்கை 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால திடீர் ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான மருத்துவ செலவுகள் ஏற்படும். அதே சமயம் வீடு மனை மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்த வீடு சொந்த இடம் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அது அந்த மாதிரி எண்ணமே இருக்காது. சார் பணமே இல்லை சார், எங்ககிட்ட வருமானமே இல்லை சார் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருப்பீங்க. ஆனால் திடீர்னு ஒரு சின்ன ஒரு ஷஃபுல் ஆகும். இங்கே போட்டு அங்கே போட்டு முன்ன போட்டு பின்ன புரட்டுவீங்க. பணம் உங்களுக்கு கைக்கு வரும். ஒரு சின்ன ரொட்டேஷனில் இடத்த வாங்கி போட்டுருவீங்க. அதுக்கு உண்டான கடனையும் அடைச்சிருவீங்க. அது எப்படி வந்ததுன்னே தெரியாது. ஆனால் உங்களுடைய உழைப்பின் காரணமாக வந்த பணமாக இருக்கும். ஸோ ஏதோ ஒரு நல்ல விஷயத்தின் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு பயிற்சிக்கு அப்புறம் கடன் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கடன் சார்ந்த விஷயங்கள், ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் குரு உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கார். ஆனால் அதே சமயம் குடும்பத்தில் நல்ல விஷயங்களை பற்றிய பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்துறதுனால உங்கள் குடும்பத்தில் சுப விஷயங்கள் பற்றிய பேச்சுவார்த்தைகள், வீட்டில் இருக்கிற குழந்தைகள் ஏஜ் அட்டன் பண்ணுவா, இளம் வயதில் ஆண்களாக இருந்தால் மேல் படிப்புக்கு முயற்சி எடுப்பார்கள். பெண்களுக்கும் மேல் படிப்புக்கு உண்டான முயற்சியில் ஃபாரின் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் என்ன, கடன் ஜாஸ்தியாகும், கொஞ்சம் எதிரிகளுடைய தொல்லையும் இருக்கும். இதில் வந்து சுக்கிரன் வந்து 9ஆம் இடத்திற்கும் செவ்வாய் வந்து 8ஆம் இடத்துக்கு வராரு. 10ஆம் இடத்துக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. 9ஆம் இடத்துலேருந்து 10ஆம் இடத்துக்கு குரு சூரியன் பயிற்சி ஆகிறாங்க.
8ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகிறாரு. 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு செவ்வாய் பயிற்சி ஆகிறாரு. இதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவர்களின் தவறுகளை விமர்சித்து பேசுவதை தவிர்ப்பது புத்திசாலித்தனம். விமர்சித்து பேசாமல் இருங்க. யார் உங்களை விமர்சனம் பண்ணினாலும் கண்டும் காணாமல் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதற்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் கிடந்த கோலத்தில், அதாவது படுத்துட்டு இருக்கிற பெருமாளை வழிபட வேண்டும். படுத்துட்டு இருக்கிற பெருமாள்னா நமக்கு டக்குன்னு ஞாபகம் வர்றது வந்து ஸ்ரீரங்கம் பெருமாள் தான். இதை தவிர நிறைய இடத்துல பெருமாள் வந்து நீண்ட நெடிய கோலத்தில் படுத்துன்னு இருப்பார். அந்த மாதிரி இப்போ வந்து தடா பக்கத்தில் கூட ஒரு பெருமாள் கோயில் இருக்குது. அங்கே வந்து கிட்டத்தட்ட ஸ்ரீரங்கத்தை விட பெரிய பெருமாள், ஆதி ஸ்ரீரங்கம்னு சொல்லுவாங்க அதை. அது வந்து ரொம்ப பெரிய நீட்டமான பெருமாள், அவரையும் வழிபடலாம். கிடந்த கோலத்தில் இருக்கும் பெருமாளை வணங்குவதன் மூலமாக உங்கள் மன அமைதி ஏற்படுறதுக்கும் பதட்டம் அடையாமல் இருப்பதற்குண்டான சூழ்நிலையை அந்த பரந்தாமன் ஏற்படுத்தி கொடுப்பான்.